வணக்கம் மக்களே. உளுந்து வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த உளுந்து வந்து நம்முடைய நரம்புகளுக்கு, தசைக்கு ரொம்பவே வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது. பெண்களுக்கு பத்து வயதுக்கு மேலே நம்முடைய அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து சரியா சீராக நடக்கிறதுக்காக உளுத்தங்கஞ்சி நாம கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பதிவில் சொல்லியிருந்தோம். அந்த உளுந்து கஞ்சி, உளுந்து வடை அதை அதிகம் எடுத்துக்கிட்டா ஏதாவது பிரச்சனை வருமா, அதை பற்றி ஏதாவது சித்தர்கள் சொல்லியிருக்காங்களா அப்படின்னா அதற்கான குறிப்பு தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். உளுந்து வடைக்கு அகத்தியர் சொல்லக்கூடிய செய்யுள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் உளுந்தில் செய் வடைக்கு மென்மேலும் வாதம் உறும், பித்தம் சற்றே ஒடுங்கும், நரும் தீபனம் போம், புசிப்பிற் பருக நன்றாம் வாலியனம் போனடையாய் அரி. அதாவது உளுந்து வடை, உளுந்தினால் செய்யக்கூடிய அந்த வடை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா வாதம் அதிகமாகும், வாதம் உறும், பசி தீபனம் போம், மந்தம் உண்டாகும். அதாவது வயிறு வந்து ஃபுல்லாயிடுச்சு, ஃபுல்னஸ் ஆஃப் ஸ்டமக் அப்படின்வாங்க. பசி எடுக்காது, வயிறு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து காற்றடைச்ச மாதிரி ஒரு ஹெவினஸ் இருக்கும், இந்த வயிறு மந்தம் உண்டாகும். அதே மாதிரி கபம், வாதம் இது ரெண்டையும் வந்து அதிகரிக்கும் அப்படின்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உடலுக்கு நன்மை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டா அதையே வந்து தொடர்ச்சியா செஞ்சு சாப்பிடக்கூடாது, அளவுக்கு அதிகமாகவும் எடுத்துக்க கூடாது. நல்லதுன்னு சொன்ன அதே சித்தர்கள் தான் அதுல இருக்கக்கூடிய தீமைகளையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால அளவா நம்ம எடுத்துக்கிறது நமக்கு எந்த பிரச்சனையும் தராது. சிறுநீர் சம்பந்தமான எரிச்சலுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மருத்துவ முறை வந்து ரொம்பவே வந்து உதவியா இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய அந்த வெயில் காலங்கள்ல ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே பாத்தீங்க அப்படின்னா பேர்னிங் மெச்சுரேஷன், அதாவது சிறுநீர் கழிக்கும் பொழுது தாங்க முடியாத எரிச்சல், அதுதான் வந்து ஹாஸ்பிட்டல்லையே நிறைய பேஷண்ட்ஸ் சொல்ற கம்ப்ளைண்டா இருக்கும். அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உளுந்தை வந்து இரவுலயே வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அந்த தண்ணீர், உளுந்தை ஊற வச்சு அந்த தண்ணீரை வந்து காலையிலே எடுத்து குடிக்கும் பொழுது சிறுநீர் சம்பந்தமான எரிச்சலுக்கு வந்து அது மிகச்சிறந்த மருந்தா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு உணவுப் பொருட்களிலையும் அதுல இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் பார்க்காம அதுல என்ன விதமான தீங்குகள் உண்டாகும்னு அதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி நம்ம அளவா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய ஆரோக்கியம் நிச்சயமா வந்து கைகூடும். நன்றி மக்களே.